Hi, welcome to learn English. அவர் வந்தால் நான் சொல்வேன். இந்த மாதிரி if conditions use பண்ணி இங்கிலீஷ் சென்டென்சஸ் எப்படி பேசலாம், எழுதலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். If conditions explain பண்ணி இந்த சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இஃப் கண்டிஷனுடைய ஃபஸ்ட்டு கண்டிஷன். எதனால் நம்ம இதை திரும்பவும் பார்க்குறோம், திரும்பவும் ரிவைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் கண்டிஷனை நம்ம அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். அவர் வந்தால் நான் சொல்வேன். வர்றதுக்கு இங்கிலீஷில் கம், சொல்கிறதுக்கு டெல். இந்த ரெண்டு வேர்ப்ஸை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறோம். இது ஃபஸ்ட்டு if condition. இதே மாதிரி செகண்ட் if condition இருக்குது, தேர்ட் if condition இருக்குது, ஜீரோ கண்டிஷன் ஒன்று இருக்குது. ஸோ இந்த நாலு கண்டிஷன்ஸில் first one is very important. அதாவது அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். If he comes I will tell. இதே சென்டென்ஸை கமா இல்லாமல் I will tell if he comes அப்படின்னு சொல்லலாம். மேலே இருக்கிற சென்டென்ஸில் கமா வரும். If he comes இந்த ஒரு பார்ட் எடுத்துக்கோங்க. ஹீ வந்திருக்கிறதுனால, அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் இருக்கிறதுனால வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். கம் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு சென்டென்ஸ் எழுதுகிறப்ப ஒரு ரூல் அப்ளை பண்ணணும். அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அந்த முக்கியமான சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூலை இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். If he comes I will tell. இது சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். இந்த வில் வந்திருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஃபியூச்சர் டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறது. So if he comes I will tell, அவர் வந்தால் நான் சொல்வேன். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி if condition மொத்தம் நாலு இருக்குது. Zero condition, first, second, third. இதில் இந்த ஃபஸ்ட்டு கண்டிஷனை தான் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஆஸ்க், ரிப்ளை ரெண்டு வேர்ப்ஸ் இருக்குது. அவர் கேள்விகள் கேட்டால் நான் பதில் சொல்கிறேன், பதில் சொல்வேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். If he asks I will reply. அதாவது if he asks questions, இந்த கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கோங்க. If he asks questions I will reply. அவர் கேள்விகள் கேட்டால் நான் பதில் சொல்கிறேன். கமா இல்லாமல் எழுதணும்னா I will reply if he asks questions. Rain, stay. இந்த ரெயின் அப்படிங்கிறது இந்த இடத்துல வேர்பாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மழை வந்தால் நாம் வீட்டிலேயே இருப்போம். இந்த வாக்கியத்தை இப்போ நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். If it rains we will stay at home. ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல ரெயின் அப்படிங்கிற நவுன் வேர்பாக யூஸ் பண்ணுறோம். If it rains, it singular subject அப்படிங்கிறதுனால ரெயின் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நீ கவனமாக கவனித்தால் சரியான விடைகளை எழுதுவாய். லிசன், ஆன்சர், இந்த ரெண்டு வேர்ப்ஸை யூஸ் பண்ணுங்கள்.
If you listen carefully, you will answer correctly. ரொம்ப simple. If you listen carefully, you will answer correctly. எனது பெற்றோர் சம்மதித்தால் நான் சேர்ந்து கொள்கிறேன். இங்கே நம்ம யூஸ் பண்ண போகிற verbs allow, join. If my parents allow, I will join. எனது அப்பா சம்மதித்தால் அப்படின்னு இருந்துச்சுன்னா if my father allows அப்படின்னு வரும். ALLOWS, இந்த இடத்துல எஸ் ஆட் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த ஃபாதர் அப்படிங்கிறது சிங்குலர். ஸோ சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். ஃபைண்ட், ரிட்டர்ன் இந்த ரெண்டு வேர்ப்ஸை யூஸ் பண்ணி நான் உனது புத்தகத்தை பார்த்தால் நாளை உனக்கு திருப்பி தருகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். If I find your book, I will return tomorrow. நான் உனது புத்தகத்தை பார்த்தால் நாளை உனக்கு திருப்பி தருகிறேன். I will return tomorrow if I find your book. Want, buy ரெண்டு வேர்ப்ஸை யூஸ் பண்ணுங்கள். உனக்கு வேண்டுமானால் நான் வாங்குவேன். If you want, I will buy. உனக்கு வேண்டுமானால் நான் வாங்குவேன். I will buy if you want. Comma இல்லாமல் எழுதலாம். நீ கதவை திறந்தால் அவர்கள் உள்ளே வருவார்கள். ஓப்பன், என்டர் இன்சைட் இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. If you open, they will enter inside. If you open the door, they will enter inside. Okay, so if conditions மொத்தம் 4 இருக்குது. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் if கண்டிஷனை பற்றி பார்த்தோம். இதைத்தான் நம்ம அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.